Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அத்தியட்சகருக்கு கொலை அச்சுறுத்தல், ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவிப்பு. உலக விளையாட்டரங்கின் பணிக்கு யாழ் நீதிமன்றம் இடைக்கால தடை, பழைய பூங்கா அழிக்கப்படுவதாக ஆதங்கம். Sri Lanka அரசின் அலட்சியத்தால் பறிபோன உயிர்கள், விசாரணை குழுவை நியமிக்குமாறு நளின் பண்டார கோரிக்கை. யாழ் மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் வெற்றி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தேசிய மக்கள் சக்தி எதிர்ப்பு. ஊடகவியலாளர்களின் தியாகத்தை நினைவு கூறும் நினைவிடம் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் திறக்க ஏற்பாடு. புட்டின் மோடிக்கு இடையில் பேச்சு, முக்கிய ஒப்பந்தங்களும் கைச்சாத்து.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட வீடுகளை கழுவி சுத்தம் செய்வதற்கென 36,14,75,000 ரூபாய் பணம் வழங்கப்படவுள்ளமை தொடர்பில் சமூக வலைதளங்களில் பலரும் சந்தேகங்களை வெளியிட்டுள்ளனர். புயலினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை கழுவி சுத்தம் செய்ய அரசாங்கம் தலா 25,000 ரூபாவை ஒதுக்கியுள்ளது. இந்த நிலையிலேயே யாழ்ப்பாணத்தில் 14,459 குடும்பங்கள் இதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் 36 கோடி ரூபாவிற்கும் அதிகமான பணம் வழங்கப்படவுள்ளது. அதிகளவு வெள்ள பாதிப்பு இடம்பெறாத நிலையில் பாரிய தொகை பணத்தினை யாழ் மாவட்ட செயலகம் கோரியமை தொடர்பில் பலரும் விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றனர். Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அத்தியட்சகர் பாதுகாப்பு அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டுள்ளார் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். Sri Lanka நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வரும் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
Sri Lanka பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் நேற்று வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அத்தியட்சகர் பாதுகாப்பு அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு ஊடகங்களுக்கு செல்ல வேண்டாம் எனவும் கருத்து கூற வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அரசாங்கம் இதற்கு முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அரச இயந்திரம் கடுமையாக செயற்பட வேண்டும். அனர்த்தத்தின் பின்னரான நிலைமையை அரசு எப்படி கையாண்டுள்ளது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது தேசிய காப்புறுதி நிதியம் ஒன்றை ஆரம்பித்திருந்தோம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இயற்கை பேரிடரின் போது ஏற்படும் பாதிப்புகளுக்கு நட்டஈடு வழங்குவதற்காக எனவும், ஆனால் இந்த அரசாங்கம் அந்த நிதியத்திற்கு வழங்கும் பணத்தை நிறுத்தியுள்ளது எனவும் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதுவரை 400 வீடுகள் முழுமையாக அழிவடைந்துள்ளது எனவும் 30,000 வீடுகள் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளன எனவும் சுட்டிக்காட்டியுள்ள ரஞ்சித் மத்தும பண்டார இவற்றிற்கு என்ன செய்ய போகின்றீர்கள் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
Sri Lanka அரசாங்கத்தின் அலட்சியத்தால் டித்வா புயலினால் உயிரிழப்புகள் மற்றும் சொத்து சேதங்கள் அதிகரித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார். ஆகவே இது குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள விசேட குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என நாடாளுமன்றில் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அனர்த்த நிலைமையை முகாமைத்துவம் செய்வதில் அரசாங்கம் தோல்வி அடைந்துள்ளது என நளின் பண்டார தெரிவித்தார். அதேபோல் அரசு அதிகாரிகளின் சுயாதீனத்தன்மை இல்லாதொழிக்கப்பட்டுள்ளதால் அரசு அதிகாரிகள் சிறந்த முறையில் செயற்படவில்லை எனவும் சாடினார். இதற்கு அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும் என்றும், அதேபோல் நெருக்கடியான நிலையின் போது நீர்ப்பாசனத்துறை திணைக்களம் செயற்பட்ட விதம் குறித்து ஆராய குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் அமைக்கப்படும் உள்ளக விளையாட்டரங்கின் பணிகளை உடனடியாக நிறுத்துமாறு யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த கட்டளையை உடனடியாக சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு அனுப்பி வைக்குமாறும் மன்று உத்தரவிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பழைய பூங்கா பகுதியில் 12 பரப்பளவு காணியை கையகப்படுத்தி அதில் உள்ளக விளையாட்டரங்கினை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் சுமார் 370 மில்லியன் ரூபாய் செலவில் அமைக்க கடந்த 23ஆம் தேதி விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில்குமார் கமகே, சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் மற்றும் யாழ்ப்பாண செயலர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோரால் குறித்த அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பழைய பூங்காவில் நூற்றாண்டு கால பழமையான மரங்கள் காணப்படும் நிலையில் அவற்றை அழித்து உள்ளக விளையாட்டரங்கு அமைக்க கூடாது என பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் பழைய பூங்காவில் அமைய உள்ள விளையாட்டரங்கிற்கான கட்டுமான பணிகளை உடனடியாக நிறுத்துமாறு கோரி வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கின் மீதான விசாரணை இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மைதானம் அமைக்கும் பணிகளை உடன் நிறுத்துமாறும் 14 நாட்களுக்கு இடைக்கால தடை கட்டளையை வழங்கிய மன்று எதிர்த்தரப்பினை தமது ஆட்சேபனைகள் மற்றும் பதில்களை முன்வைக்கவும் காலம் வழங்கியுள்ளது.
யாழ்ப்பாண மாநகர சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்றைய தினம் சபையில் முன்மொழியப்பட்டதை அடுத்து 2 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
யாழ் மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் முதல்வர் மதிவதனி தலைமையில் இன்று முன்மொழியப்பட்டது. சபையில் பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக 23 வாக்குகளும் எதிராக 21 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. இந்த நிலையில் 2 மேலதிக வாக்குகளால் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பாதீடு நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தேசிய மக்கள் சக்தி ஆகியன எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழர் தாயகத்தில் ஊடக அடக்குமுறை இன்றும் தொடர்கின்ற நிலையில் மறைந்த ஊடகவியலாளர்களின் தியாகத்தை உலகுக்கும் எதிர்கால சந்ததிக்கும் எடுத்துரைக்கும் முகமாகவும் ரிக்ஷா ஒருங்கிணைந்த பண்ணையில் அமைக்கப்பட்ட நினைவிடம் ஒன்று திறந்து வைக்கப்படவுள்ளது. இந்த நிகழ்விற்கு இலங்கையின் அனைத்து சமூக நலன் விரும்பிகளுக்கும் ரிக்ஷா ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது.
இலங்கையில் மறைந்த ஊடகவியலாளர்களை போற்றும் முகமாகவும் தியாகத்தை போற்றும் முகமாகவும் கிளிநொச்சியில் அமைந்துள்ள ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் அமைக்கப்பட்ட நினைவிடம் ஒன்று எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு திறக்கப்படவுள்ளது. இந்த நிகழ்வுக்கு இலங்கையின் அனைத்து சமூக நலன் விரும்பிகளுக்கும் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணை அழைப்பு விடுத்துள்ளது. ஊடகர்கள் இனத்தின் காவலர்களாக செயற்படுகின்றனர். உண்மையை எழுதிய ஊடக கைகள் இன்று இல்லை என்றாலும் அவை எழுதிய வரிகள் இன்றும் நம்மோடு வாழ்கின்றன. அந்த வகையில் இலங்கையில் மறைந்த, காணாமலாக்கப்பட்ட மற்றும் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நீதி தேடல்கள் இன்றும் தொடர்கின்றன. குறிப்பாக இலங்கையின் படைப்புத் துறையில் இவர்களின் பங்கானது இந்த நினைவிடத்தில் வெளிப்படுத்தப்படவுள்ளது.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வழித்தடத்தில் பேருந்து நடத்துனர் தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. தாக்குதல் நடத்திய இளைஞனை காவல்துறையினர் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வழித்தடத்தில் பலாலி வீதியில் சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்து நடத்துனர் ஒருவர் குறித்த பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவரால் தாக்கப்பட்டுள்ளார். திருநெல்வேலி அம்மாச்சி உணவகம் அருகே நேற்று மாலை 5:30 மணியளவில் இளைஞர் ஒருவர் குறித்த பேருந்தில் ஏறி பயணித்துள்ளார். குறித்த இளைஞர் 100 ரூபாவை கொடுத்து நடத்துனரிடம் பலாலி சந்தி என குறிப்பிட்டு டிக்கெட் எடுத்துள்ளார். நடத்துனர் மீதி 10 ரூபாவை இறங்கும் போது தருகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். அப்போது குறுக்கிட்ட இளைஞர் 70 ரூபாய் டிக்கெட்டுக்கு எதற்கு 100 ரூபாய் வாங்குகின்றாய் என நடத்துனரிடம் கடுமையாக முரண்பட்டுள்ளார். அத்துடன் கையில் வைத்திருந்த தலைக்கவசத்தால் நடத்துனரை தாக்கிய இளைஞர் பேருந்தின் படியிலிருந்தும் அவரை கீழே தள்ளி வீழ்த்தியுள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த கோப்பாய் காவல்துறையினர் இருதரப்பையும் விசாரித்ததனைத் தொடர்ந்து குறித்த இளைஞரை கைது செய்து இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர்.
தன்சானிய நாட்டைச் சேர்ந்த பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குழந்தையை பிரசவித்த சம்பவம் இன்று பதிவாகியுள்ளது.
துபாயிலிருந்து இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற தன்சானியா நாட்டைச் சேர்ந்த பெண் பயணியொருவர் விமான நிலையத்திற்குள்ளேயே குழந்தையை பிரசவித்துள்ளார். இன்று காலை 6:30 அளவில் துபாயிலிருந்து ஃபிட்ஸ் ஏர் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்த அவர் அங்கிருந்து மீண்டும் மலேசியாவின் கோலாலம்பூருக்கு செல்வதற்காக விமான நிலையத்தின் இடைமாறு பயணிகள் முனையத்தில் காத்திருந்துள்ளார். இதன்போது அவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து அவர் உடனடியாக கட்டுநாயக்க விமான நிலைய வைத்திய சிகிச்சை மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு வைத்தியர்கள் மற்றும் செவிலியர்களின் உதவியுடன் அவர் ஓர் ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். அதன் பின்னர் தாயும் சேயும் மேலதிக சிகிச்சைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய நோயாளர் காவு வண்டி மூலம் நீர்கொழும்பு பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் காக்கைதீவு சந்தைக்கு அண்மித்த பகுதியில் கழிவுப் பொருட்கள் கொட்டப்படுவதால் குறித்த பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயம் தொடர்பில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறும் பிரதேசவாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வீதி ஓரத்தில் மாட்டின் தலை, விலங்கு கழிவுகள் மற்றும் பல்வேறு கழிவுப் பொருட்கள் என்பன கொட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இறைச்சிக்கு வெட்டப்பட்ட மாட்டின் தலையே இவ்வாறு வீசப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. குறித்த வீதியோரத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு விதமான கழிவுகளை கொட்டுவதால் அங்குள்ள கட்டாக்காலி நாய்கள், பறவைகள் என்பன அந்த கழிவுகளை தூக்கிச் சென்று வெவ்வேறு இடங்களில் பரவலடையச் செய்வதை அவதானிக்க முடிகின்றது. இவ்வாறு கொட்டப்படுகின்ற கழிவுப் பொருட்களை உண்பதற்கு விலங்குகள் வீதியின் குறுக்கே செல்வதால் விபத்துக்கள் ஏற்படும் நிலைமையும் ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். வீடுகளிலும் வர்த்தக நிலையங்களிலும் இருக்கின்ற சாதாரண கழிவுப் பொருட்களை பார்வையிட்டு அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற பொது சுகாதார பரிசோதகர்கள் இவ்வாறு அபாயகரமான நிலைமை குறித்து கவனிக்காதது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. தொடர்ச்சியாக இடம்பெறும் இவ்வாறான சீர்கேடான செயற்பாடுகள் குறித்து யாழ் மாநகர சபையினர், மானிப்பாய் பிரதேச சபையினர் மற்றும் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை ஆகியன இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
விநாயகர் விரதங்களுள் மிக முக்கியமான விரதமாக கொள்ளப்படும் விநாயகர் சஷ்டி விரதம் இன்று ஆரம்பமாகிய நிலையில் பல்வேறு இந்து ஆலயங்களில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் மட்டக்களப்பின் செட்டிப்பாளையம் சித்தி விநாயகர் ஆலயம், தேற்றாத்தீவு கொம்புச்சந்தி பிள்ளையார் ஆலயம், கழுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயம் போன்ற பல ஆலயங்களில் பக்தி பூர்வமாக ஆரம்பமாகியுள்ளது. உலகவாழ் இந்துக்களால் நேற்றைய தினம் கார்த்திகை விளக்கீடு கொண்டாடப்பட்டுள்ளது. அந்த வகையில் பிரான்சில் உள்ள முக்கிய தமிழ் இந்து கோயில்களில் ஒன்றான அருள்மிகு வெம்பிலி ஸ்ரீ துர்க்கை அம்பாள் ஆலயத்திலும் சர்வாலய தீபம் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
மீனாட்சி அம்பிகாய நம. ஓம் தீபம் தரிசயாமி. கற்பூர நீராஞ்சனாயோகே கணாம்பிகாய வித்மகே.
இந்தியா மற்றும் ரஷ்யாவிற்கிடையில் இன்று 25 புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கையெழுத்தாகியுள்ளன. டில்லியில் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கிடையே சுகாதார நலன் தொடர்பாகவும் துறைமுகம், கப்பல் போக்குவரத்து தொடர்பாகவும் உணவு சுகாதாரம் பாதுகாப்பு அறிவியல் தொடர்பாகவும் ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஹைதராபாத் இல்லத்தில் இடம்பெற்ற உச்சி மாநாட்டில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் கலந்து கொண்டுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அத்தியட்சகருக்கு கொலை அச்சுறுத்தல், ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவிப்பு. உலக விளையாட்டரங்கின் பணிக்கு யாழ் நீதிமன்றம் இடைக்கால தடை, பழைய பூங்கா அழிக்கப்படுவதாக ஆதங்கம். Sri Lanka அரசின் அலட்சியத்தால் பறிபோன உயிர்கள், விசாரணை குழுவை நியமிக்குமாறு நளின் பண்டார கோரிக்கை. யாழ் மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் வெற்றி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தேசிய மக்கள் சக்தி எதிர்ப்பு. ஊடகவியலாளர்களின் தியாகத்தை நினைவு கூறும் நினைவிடம் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் திறக்க ஏற்பாடு. புட்டின் மோடிக்கு இடையில் பேச்சு, முக்கிய ஒப்பந்தங்களும் கைச்சாத்து.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.